புனித பிலிப் அப்போஸ்தலன். இயேசு கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான புனித பிலிப் அப்போஸ்தலர் கிறிஸ்தவ வரலாற்றிலும் பாரம்பரியத்திலும் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளார். அவரது வாழ்க்கையைப் பற்றிய வரலாற்றுப் பதிவுகள் குறைவு மற்றும் பெரும்பாலும் புராணம் மற்றும் பாரம்பரியத்துடன் பின்னிப் பிணைந்திருந்தாலும், அவரது வாழ்க்கை மற்றும் பங்களிப்புகளின் பல அம்சங்கள் பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவ போதனைகள் மற்றும் எழுத்துக்கள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. பிலிப் கலிலேயாவில் உள்ள பெட்சாய்டா என்ற ஊரில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. மேலும் இயேசுவை சந்திப்பதற்கு முன்பு ஜான் பாப்டிஸ்ட் போதனைகளை நன்கு அறிந்திருக்கலாம். ஜான் நற்செய்தியின்படி பிலிப்பை இயேசு அணுகினார், அவர் அவரை பின்பற்ற அழைத்தார். பிலிப் இந்த அழைப்புக்கு தயக்கமின்றி பதிலளித்தார். இயேசுவின் நெருங்கிய சீடர்களில் ஒருவராகவும் அவருடைய ஊழியத்திற்கு சாட்சியாகவும் ஆனார். சுவிசேஷங்கள் முழுவதும் பிலிப் பெரும்பாலும் ஒரு நடைமுறை மற்றும் சில நேரங்களில் எச்சரிக்கையான சீடராக சித்தரிக்கப்படுகிறார். அவருடைய நேரடியான தன்மை மற்றும் அவ்வப்போது நிச்சயமற்ற தன்மைக்கு பெயர் பெற்றவர். உதாரணமாக, ஜான் நற்செய்தியில் மக்கள் கூட்டத்திற்கு உணவளிக்க ரொட்டியை எங்கே வாங்கலாம் என்று இயேசு பிலிப்பிடம் கேட்டபோது, பிலிப் நடைமுறை ரீதியாக பதிலளித்து செலவை கணக்கிட்டார். பின்னர் கடைசி இரவு உணவின் போது பிலிப் இயேசுவிடம் தந்தையைக் காட்டும்படி கேட்கிறார். பிரபலமான பதில், இவ்வளவு காலம் நான் உன்னுடன் இருந்தேன், இன்னும் நீங்கள் என்னை அறியவில்லை, பிலிப். இயேசுவின் விண்ணேற்றத்திற்குப் பிறகு பிலிப் கிறிஸ்தவத்தின் செய்தியை பரப்புவதில் முக்கிய பங்காற்றினார். அனைத்து நாடுகளையும் சீடர்களாக்குவதற்கான பெரிய ஆணையத்தில் பங்கேற்றார். பாரம்பரியத்தின்படி பிலிப் நற்செய்தியை பிரசங்கிப்பதற்காக விரிவாக பயணம் செய்தார். பல்வேறு கணக்குகள் அவரை கிரீஸ், பிரிஜியா மற்றும் ஹைராபோலிஸ் போன்ற பகுதிகளில் வைத்தன. அவர் தனது பிரசங்கங்கள் மற்றும் அற்புதங்கள் மூலம் பலரை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றுவதில் முக்கிய பங்கு வகித்ததாகவும் கூறப்படுகிறது. யூ பிலிப்புடன் தொடர்புடைய மிகவும் பிரபலமான அத்தியாயங்களில் ஒன்று எத்தியோப்பியன் மந்திரவாதியுடன் அவர் சந்தித்தது சட்டங்கள் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்ட பிலிப் ஏசாயா புத்தகத்தில் இருந்து படித்துக் கொண்டிருக்கும் மந்திரியை அணுகி அந்த பகுதியை அவருக்கு விளக்கி மந்திரியின் ஞானஸ்நானம் மற்றும் மனமாற்றத்திற்கு வழிவகுத்தார். இந்த நிகழ்வு ஒரு சுவிசேஷகராக பிலிப்பின் பங்கையும் பின்னணி அல்லது அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் அனைத்து மக்களுக்கும் இயேசுவின் போதனைகளை பரப்புவதற்கான அவரது அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. பிலிப்பின் ஊழியம் இறுதியில் அவரை பிரிஜியாவில் உள்ள ஹைராபோலிஸ் நகரத்திற்கு அழைத்து வந்தது. அங்கு பாரம்பரியத்தின்படி அவர் தொடர்ந்து பிரசங்கித்து அற்புதங்களைச் செய்தார்.
கிபி எண்பது இல் ரோமானிய பேரரசர் டொமிஷியனின் ஆட்சியின் போது அவர் தனது நம்பிக்கைக்காக தியாகம் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. அவரது தியாகம் பற்றிய பல்வேறு கணக்குகள் உள்ளன. சிலர் அவர் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார் அல்லது கல்லெறிந்து கொல்லப்பட்டார் என்று கூறுகிறார்கள். உலகெங்கிலும் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஏராளமான தேவாலயங்கள் மற்றும் மத நிறுவனங்களுடன் ஒரு அப்போஸ்தலராகவும் தியாகியாகவும் பிலிப்பின் மரபு காலம் கடந்துள்ளது. அவர் பெரும்பாலும் சுவிசேஷகர்கள், மிஷனரிகள் மற்றும் விசுவாசத்தின் மர்மங்களை புரிந்து கொள்ள விரும்புபவர்களின் புரவலர் துறவியாக மதிக்கப்படுகிறார். May மூன்று ஆம் தேதி மேற்கத்திய கிறிஸ்தவ பாரம்பரியத்திலும் நவம்பர் பதினான்கு ஆம் தேதி கிழக்கு கிறிஸ்தவ பாரம்பரியத்திலும் அவரது பண்டிகை நாள் கொண்டாடப்படுகிறது. பிலிப்பின் வாழ்க்கையின் வரலாற்று விவரங்கள் வரம்புக்குட்பட்டதாக இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவின் மீதான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் அச்சமற்ற நற்செய்தி அறிவிப்பும் இன்றும் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஊக்கப்படுத்துகின்றன. பிலிப் தனது உதாரணத்தின் மூலம் இரட்சிப்பின் செய்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் முக்கியத்துவத்தை விசுவாசிகளுக்கு நினைவூட்டுகிறார் மற்றும் துன்புறுத்தல் மற்றும் துன்பங்களை எதிர்கொள்வதில் உறுதியாக இருக்க வேண்டும்.